வார்டு செயலாளர்கள் நகராட்சி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் யாரெல்லாம் இந்த தாங்கி பிடிக்கிறார்களோ இயக்கத்தை கொண்டிருக்கிறார்களோ தேர்தலிலே அவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற ஆலோசனை கூட்டம் இது செயல்வீரர் கூட்டம் அல்ல சொல்றவர்களும் வந்திருப்பாங்க ஆனால் அடுத்த கட்டமாக கூட்டம் தேர்தலுக்கு கொண்டு வரும் இது கம்ப்ளீட்டா நிர்வாகிகள்

அவர் பொதுச் செயலாளராக அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் இருந்த போது அவர் பிஜேபி என்ன வந்து சொல்லிட்டு போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய பிரச்சனை வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்துக்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயனார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமி தூக்கி பிடித்த காரணங்கள் அவர் மறுபடியும் அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லிருக்காரோ அமித்ஷா எங்கேயும் பழனிசாமி முதலமைச்சர் சொல்லல அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டே எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர் நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவரு ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றத நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மாண்புமிகு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் தான் நாங்கள் அன்கண்டிஷனாக போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்கள் கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இன்னும் சில பேர் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும் இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவருக்கும் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்திரனுக்கு சேர்த்து சொல்றேன் பழனிச்சாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் நீங்க கூட கேட்கலாம் இருபத்தி ரெண்டு தேர்தலில் எந்த தியாகத்திற்கு தயாரித்து அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று நான் வந்து தவறு செய்யலைங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயக்குவார் எனக்கு தெரியும் இருந்தாலும் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் மற்றும் எனக்கு தெரியும் நடக்க போறதில்லைன்னு இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அண்ணா அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிட கூட இல்லை என்று சொன்னேன் ஏன்னா நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் சொன்னார் அமித்ஷா அப்படிலாம் அமித்ஷா அவர்கள் முயற்சி எடுத்தார்கள் அதை தெரியும் எனக்காக பேசியது அப்புறம் நயனார் நாயேந்திரன் தூக்கத்துல இருந்தாரா தெரியாது இன்னொன்று சொல்கிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓ பி ஓபிஎஸ் வெளியேறியது யார் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து அமமுகிறது தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ் பேசுகிறார் எதனால வெளியில போனாரு அவர் திருப்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன் இன்னொன்னு அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்காக எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகி விருப்பம்தான் இப்ப ஓ எதுக்கு இவர் பேசுறாரு சொல்றப்பே அவருடைய மனநிலை செய்து இது அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க நீங்க நாங்க இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்பார் அவர்களே போர்டில் சொன்னார் நான் போய் டெல்லி தலைவர்களை சந்திக்கிறதுனால ஒன்னும் ஆயிட போவது இல்ல இல்லன்னா கீழே எல்லாம் சரியாக சொன்னார் கீழே எல்லாம் நான் சொன்ன அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுக எப்படி எங்கள் தொண்டர்கள் ஒற்று நீங்கள் பேசுவதே அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் கேட்கிறாங்க என்ன திடீர்னு நீங்க அறிவிச்சீங்களே அப்படி இல்ல நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் வளநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நடந்தது ஏன்னால் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவர் பேட்டியில சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிச்சாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம் அதே கூட அதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அதை பண்ணலாம் நான் கிளியரா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு என்ன நிறைய பேருக்கு புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க பதவிக்காக இருக்கிறவங்க எங்க கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடைவரை ஓயமாட்டேன் என்று என்னோடு கண்டிப்பா ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே நான்கரை ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுதே ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி விட்டு என்னோடு வந்த பதினெட்டு வெற்றி வந்து இன்னும் குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா ஒதுக்கி விட்டார் அது அதுபோல ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கலாம் ஆனால் என்னோடு இருக்கின்ற ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் என்ன என்னோடு தொடர்ந்து போராடி வருகளுக்கு நான் சரியாக வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் ஊழித்தேவன் நினைவு இடத்துல என்ன சொல்லிருக்காரு பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா நயனார் என்ற திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார் அதனால தான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ்சி டிவி ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் வந்த பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநிலத் தலைவரிடம் டெலிஃபோன் பண்ணப்போ ஓபிஎஸ் ஃபோனை எடுக்கல அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன் சொல்றாரு அது அகம்பாவம் தானே ஆனா வந்தான நீங்க பாஜக மாநிலத்தை வந்து எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அநாகரிகமானவர் அல்ல இவர் நான் பொய் சொன்னதை அவரை எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேட்டியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் குருடா விடுறார் அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறுவதற்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் சொல்கிறேன் ஓபிஎஸ்சுக்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு அப்படியே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ்சுக்காக நான் பேச அப்போ யார் பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லிவிட்டோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் ஒன்றா தான் இந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தோதியை விட்டு கொடுத்தார் ஓபிஎஸ் எல் ஓபிஎஸ் அவர் மகன் ஜெய வெற்றி பெற்ற தொதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்க போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அநீதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு இது பேசுறாங்க இதற்கு அண்ணாமலை பின் அல்ல அண்ணாமலை முதல் நாளில் அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமை காருங்கள் உங்களுக்கு உள்ள மரியாதை கிடைக்கும் நான் அவர்கிட்ட சொல்லிருக்கேன் ரைட் பிரதர் பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் எங்களை நீங்க எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் எடுக்க முடியாது அவர்டே சவாலப்படுத்த இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவையை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் இவரிடம் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு பேசினால் பன்னீர் சொல்வது என்னிடம் கேட்டு நான் வாங்கி கொடுத்திருப்பேன் ஆரம்பமா இல்லையா தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போன்னு ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயனா நாயேந்திரன் பேச்சும் நான் சென்னையில ஸ்டோர் லொகேஷன்ல இருக்கிறேன் தி ஸ்லீப் கம்பெனியோட ஷோரூமை விசிட் போயிட்டேன் அகங்காரத்தில் பேசுவதையும் பேராட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க அழைச்சல் அவங்க ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களைச் சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியில அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்று அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறேங்கிறாங்க அப்படின்னா நான் வெளியே என்பதுக்கு பின்னால் யார் இருக்கும்

அவரோட தொலைபேச கூட தொடர்பு உங்களுடைய எண்ணம் சரி அது கட்சியையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் அதுதான் உங்களுக்கு அமமுகவுடைய ஆதரவு கிளியரா

எங்களை விமர்சிக்காதவர்களை பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம் நேற்று கூட நான் சொன்னது ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர் அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நீங்க போவீர்களான்னு கேட்டது ஒருவரை ஏன் இப்படி குறைச்சு பேசுகிறீர்கள் நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைந்து சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்குல்ல எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவர் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் பயணம் செய்திருக்காங்க அரசியல் அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வருஷம் கட்சி நடத்தினாலும் எலக்ஷன் நினைக்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்பின அவரு ஒரு துணிச்சலா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அத போய் நம்ம புறமைப்பட வேண்டிய அவசியம் என்ன அவர் விஜயகாந்தை போல ஒரு இம்பாக்ட உருவாக்கலாம்னு சொன்னது இது வந்து விஜய் நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்கவுங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்குலாம் நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் நீங்கள் நினைக்காத ஒரு கூட்டணி எல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி முத்தரை பதிக்கும் நாங்கள் எந்த கூட்டணியில இருக்கு சேர்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது என்பதை மாத்திரம் இந்த சொல்லுங்கள்

அமைதி காத்தால் சிம்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விரித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பணபலம் இருக்கிறது இரட்டை இருக்கிறது அப்படி என்றெல்லாம் நம்பி இரட்டை இதுவரை சிதைத்து கொண்டு வந்து விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் இன்னொரு சொல்ற பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எங்கள் கட்சியை அழிப்பதற்கு எவ்வளவு முயற்சி தெரியும் எங்க கட்சியில இருப்பவர்களை ஒரு மாவட்ட செயலாளர் நாகப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட செயலாளர் செயல்பாடு சரியில்லை என்று நாங்கள் மாற்ற போறோம் அவங்களை உங்கள் கட்சியில சேர்க்கிறீங்க அதுபோல மதுரையில உள்ள எங்க ஒரு மாவட்ட செயலாளர் நீக்க போறது தெரிஞ்சதை அவரை போறீங்க பிடிச்சிட்டு பிடிக்கிறவங்க மாதிரி இது போல எங்க நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் அவர்களுடைய தேவைகளை இது எங்கள் கட்சி அதாவது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறப்ப செய்வார்களை எப்படி நம்பி எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் வருவார்கள் இதெல்லாம் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டவன் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ பின்னடைகளை தான் என்னோடு நிற்பவர்களுக்காக நான் வந்து முடிவெடுப்பேன் தவிர எனது சுய லாபத்திற்காக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் என்னை இல்ல இல்ல எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் அவர் எங்களோட பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்துல எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்த எங்கள் நாங்கள் சூசைட் படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி வந்து எங்கள்ட்ட பேசுவார் கரெக்டா அதுதான் உண்மை பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டிட்டு சொல்ல முடியும் அதனாலதான் வெள்ளம் வேற ஒன்றும் இல்லை

தான் காட்டுகிறது தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டுகிறது சும்மா அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் என்று நாம் பேச வேண்டும் அதாவது எங்களை அழைத்து கொண்டு நாங்கள் தற்கொலை செய்து இன்னொருத்தரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு திருந்த வேண்டியவர்கள் அவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் அவ்வளவுதான் போதுங்க